கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய சித்தம் நம்ம வாழ்க்கையில என்ன இருக்கிறது என்பன நிதானித்து பார்க்காமல் கண்களுக்கு முன்பதாக ஒன்றை பார்த்த உடனே இதுதான் தேவன் எங்களுக்கு கொடுத்த வாழ்க்கை துணை, இதுதான் தேவன் எங்களுக்கு நியமித்திருக்கிற ஆசீர்வாதம்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிட்டு போய் வாக்க கொடுத்து கையை பிடிச்சிட்டு வந்து எத்தனை பேர் இன்றைக்கு பிரச்சனைகள் மத்தியில நின்று கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? அன்பு ஜனமே, இன்றைக்கு கண்களுக்கு முன்பதாக இருப்பது எல்லாமே நமக்கென்று உருவாக்கப்பட்டவைகள் அல்ல. அதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பார்த்த உடனே இது தேவனுடைய சித்தம் என்று கணித்து விடுகின்ற அதிகாரமும் நமக்கு இல்லை. அவர் சமூகத்துல காத்திருந்து வசனத்தோடு ஒப்பிட்டு செலக்ட் பண்ணுகின்ற ஒரு கிருபையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே தவறான ஒன்றை தெரிந்தெடுத்து வேதனையில் மாட்டிக்கொண்டவர்களை குறித்து தியானிக்கிற பொழுது நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, அதற்கு முட்செடியானது மரங்களை பார்த்து, நீங்கள் என்னை உங்களுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறது மெய்யானால் என் நிழலிலே வந்தடையுங்கள், இல்லாவிட்டால் முட்செடியிலிருந்து அக்கினி புறப்பட்டு லீபனோனின் கேதுரு மரங்களை பட்சிக்க கடவது என்றான் என்பதாக பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, கிதியோன் மரித்து போய்விட்டார் இல்லையா? அதன் பிறகு கிதியோனுடைய குமாரர்கள் எழுபது பேருக்கு மேலாக இருக்கின்றார்கள். அதுல ஒருவனாகிய அபிமெலேக் என்ன பண்றான்னா, அவனுடைய அம்மாவுடைய சொந்த ஊரு சீகேம். அங்கே வந்து அங்க இருக்கிற எல்லா பெரியவர்கள் காதுகள் கேட்கும்படி சொல்றாரு, யெருபகாலுடைய குமாரர்கள் எழுபதுக்கு மிகுதியாக இருக்கிறாங்க, எழுபது பேர் சேர்ந்து உங்களை ஆண்டு கொள்வது நல்லதாக இருக்குமா, இல்லையே நான் ஒருவன் மாத்திரம் உங்களை ஆண்டு கொள்வது நல்லதாக இருக்குமான்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு காரியத்தை முன் வைக்கிறான். அந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்க, இந்த அபிமெலேக்கின் பக்கம் இருதயத்தை சாய பண்ணி எல்லாரும் கேட்கும்படி அந்த காரியங்களை அறிவிச்சு அபிமெலேக்கை ஏற்றுக்கொண்டு எழுபது காசு அவன் கையில கொடுக்கறாங்க. அந்த எழுபது காசை இவன் ஒன்றுக்கும் உதவாத போக்கிரிகள் கையிலே அதனை கொடுத்து அதை தீமைக்கு எதுவாக பயன்படுத்தும்படிக்கு தன்னுடைய எழுபது குமாரர்களையும் ஒரே கல்லினால் என்ன பண்றான், கொலை பண்றான். அதுல ஒருவனாகிய யோதாம் மாத்திரம் தப்பி பிழைத்து தன்னுடைய ஜீவனை காப்பாற்றி கொண்டான். இப்போ இந்த அபிமெலேக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு கர்வாலி மரத்தின் கீழே ராஜாவாக சீகேமின் அங்க இருக்கிற பெரியவர்கள் எல்லோரும் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி விட்டார்கள். யோதாமுடைய காதுக்கு இந்த செய்தி வந்ததும் அவர் உயரமான ஒரு மலையில ஏறி நின்னுட்டு இந்த காரியங்களை சொல்றாரு. என்னன்னா, விருட்சங்கள் எல்லாம் சேர்ந்து தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லிட்டு ராஜாவை செலக்ட் பண்ண போனாங்களாம். முதல்ல போய் யாருக்கிட்ட ராஜாவாக இருப்பீங்கன்னு கேட்ட ஒலிவ மரத்தை கேட்ட உடனே ஒலிவ மரம் சொல்லிச்சான், என்கிட்ட இருக்கிற அந்த செழுமைய கொழுமையெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ராஜாவாக இருக்க முடியுமா? முடியாது. அத்தி மரத்துக்கிட்ட போய் கேட்ட உடனே என்கிட்ட இருக்கிற இந்த மதுரம் நற்கனிகள் இதையெல்லாம் நான் விட்டுட்டு நான் வந்து ராஜாவாக இருக்க முடியுமா? முடியாது. திராட்சை செடி கிட்ட போய் கேட்ட உடனே நான் என்னுடைய சுவையின் மூலம் ராஜாக்கள் தேவர்கள் எல்லாரும் மகிழ்கிறாங்க, இதை விட்டுட்டு வந்து நான் ராஜாவாக இருப்பேன் என்று நினைக்கிறையா? முடியாது. கடைசியாக போய் யார்கிட்ட கேட்கிறாங்க? முட்செடி கிட்ட கேட்கிறாங்க. முட்செடி ராஜாவாக இருந்தால் மக்களுக்கு நெருக்கங்கள் வருமா, இல்லையே நன்மைகள் வருமா? அது கூட அறிவில்லாம போய் ராஜாவாக இருப்பாயா என்று கேட்ட உடனே முட்செடி தான் வேதனையை உருவாக்குகிறது அல்லவா? அது உடனே சந்தோஷமா நான் ராஜாவா இருக்கிறேன், ஆனா ஒரு கண்டிஷன், எல்லாரும் வந்து ஏன் நிழல் கீழே இருக்கணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன், அக்கினிய புறப்பட பண்ணி கேதுரு மரங்களை எல்லாவற்றையும் நான் பட்சித்து போடுவேன்னு சொல்லிட்டு அப்பொழுதே காரியத்தையும் முன்வைத்து விட்டது. இப்போ இந்த அத்தி மரம், இந்த முச்செடி யாரு? அபிமெலேக்கு. யோதாம் அதை அழகா ஓமையா சொல்லி காண்பிக்கிறாரு. சொல்லிட்டு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் அப்பா என்னுடைய தகப்பனாகிய கிதியோன் உங்களுக்கு செய்த எல்லாவற்றையும் நீங்க மறந்து அவர் தன்னுடைய ஜீவனை கூட பெரிதென்று எண்ணாமல் உங்களை மீதியானின் கையிலிருந்து மீட்டு கொண்டு வந்ததையும் மறந்து இன்னைக்கு இந்த அபிமெலேக்காகிய முட்செடிய நீங்க ராஜாவாக அபிஷேகம் பண்ணி இருக்கிறீங்க. இதற்கு ஏற்ற பலனை உங்க வாழ்க்கையில நீங்க காணும் பொழுது உணர்ந்து கொள்ளுவீங்கன்னு சொல்லிட்டு அந்த அபிமெலேக்கினுடைய வாழ்க்கையிலும் சீகேம் மக்கள் மூலம் தீமை வரும் என்பதனையும் சீகேம் மக்கள் இருக்கின்ற பட்டணம் முதற்கொண்டு அத்தனையும் இந்த அபிமெலேக்காகிய முட்செடியின் மூலம் பட்சிக்கப்படும் என்பதனையும் முன்பதாகவே சொல்லிவிட்டு எச்சரித்து விட்டு கடந்து போனார் யோதாம். அதற்கு பிறகு தேவன் அங்கே அந்த காரியம் நடக்கும்படியாக ஒரு பொல்லாப்பின் ஆவியை தேவன் அந்த ஜனங்களுக்குள்ளாக வர பண்ணினார் என்று இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். கேட்கிற என் அன்பு ஜனமே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு வேளை ஒரு காரியத்தை தீர்மானம் பண்ணும்படியாக ஒரு வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கலாம். நம்முடைய வாழ்க்கை துணையை, நம்முடைய வேலையை, நம்முடைய படிப்பின் காரியத்தை, நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு நிகழ்வை நாம் செலக்ட் பண்ணும்படியான ஒரு காரியம் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தேவனால் அருளப்பட்டிருக்கிற போது இன்னைக்கு நீங்க தேவன் இதிலே எதனை விரும்புகிறார் என்பதனை பொறுமையோடு, அவர் வார்த்தையோடு, அவர் சமூகத்தின் ஒத்தாசையோடு கூட சரியாக செலக்ட் பண்ணியிருக்கிறீங்களா?
இல்லைன்னா இந்த சீகேம் மக்களை போன்று நன்மையானவற்றை குறித்த எந்த ஒரு காரியத்தையும் அலசி ஆராயாம முட்செடியை போய் இன்றைக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணது போல நீங்களும் உங்க வாழ்க்கையில முட்செடியை இன்றைக்கு செலக்ட் பண்ணி பலவிதமான முட்கள் மத்தியிலே நெருக்குதலை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களா? என் அன்பு ஜனமே, அநேக நேரங்களிலே ஏன் இந்த தவறுகள் நடக்கிறது தெரியுமா? எங்கே உண்மை இருக்கிறது என்பதனை உணராம வெளி தோற்றத்தை மாத்திரம் பார்த்து ஏமாந்து போய் தங்க வாழ்க்கையில் அவர்களை அனுமதித்ததின் காரணத்தினால் வேதனை மத்தியிலே, பலவிதமான நெருக்கங்கள் மத்தியிலே, வலிகள் மத்தியிலே இன்றைக்கு ஜனங்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க தேசத்திலே. ஆகையினால் உங்க வாழ்க்கையில இப்பொழுது இந்த காரியத்துல நீங்க வந்து விட்டீங்க, தேவன் உங்களுக்கு நிச்சயமாக விடுதலையை கொடுப்பார். அதனுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து அவர் சமூகத்துல ஒத்தாசை கேட்கிற பொழுது. ஆனால் இனி உங்க வாழ்க்கையில இப்பேற்பட்ட காரியங்கள் நடக்காமல் இருக்க வேண்டுமானால் நீங்கள் எப்பொழுதுமே ஒரு காரியத்துக்குள் உங்கள் காலை வைக்கும் முன்பதாக யாருடைய நிழலிலே நீங்கள் சென்று இன்றைக்கு இளைப்பாறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை அறிந்து அது தீமைக்கு ஏதுவான முட்செடியாகிய ஒரு காரியமாக இருக்கும் என்றால் தயவாக அதன் பிடியிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். அக்கினி பட்சிக்காதவாறு கர்த்தர் உங்களை சேதமின்றி பாதுகாப்பார். முட்செடி என்று தெரிந்தும் அது உங்களுக்கு பலவிதமான இடர்களை கொண்டு வரும் என்று அறிந்தும் வெளித்தோற்றமான மாய்மாலங்களை பார்த்து, ஒரு அழகை பார்த்து, ஒரு ஆடம்பரத்தை பார்த்து, ஒரு செல்வத்தை பார்த்து இன்றைக்கு நீங்கள் ஏமாந்து போய் உள்ளே இருந்து கொண்டு அதுதான் பெரிதென்று நினைப்பீர்களே ஆனால் முடிவிலே அதன் மூலம் பல வேதனைகளையும் பலவிதமான காரியங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆகையினால் கேட்கிற என் அன்பு ஜனமே, உங்க வாழ்க்கையிலே பலவித போராட்டங்கள், நெருக்குதல்கள் உண்டாக்கும்படியான முட்செடிகள் இருக்குமானால் தயவாக தேவனுடைய ஒத்தாசையோடு வெளியே வந்து விடுங்கள். மட்டுமன்றி இப்பேற்பட்ட காரியங்களுக்கு உங்கள் வழிகளை ஒப்பு கொடுக்காமல் இருக்க எதை செலக்ட் பண்றதுக்கு முன்னாலேயும் அவர் சமூகத்துல காத்திருந்து, இது எனக்கு ஏற்ற வாழ்க்கை தானா, இது எனக்கு ஏற்ற வேலை தானா, இது எனக்கு ஏற்ற காரியம் தானா, இங்கே நான் இருப்பது, இதை செய்வது, இது போவது கர்த்தருடைய சித்தம் தானா என்று அறிந்து முன்னோக்கி வழிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்வீர்களே ஆனால் முடிவிலே கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். எச்சரிப்போடு செயல்படுங்கள், ஜாக்கிரதையோடு வழி நடவுங்கள். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருப்பதாக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, எங்க வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே கண்களுக்கு முன்பதாக இருக்கிற காரியங்களை பார்த்து இதுவும் தேவனுடைய சித்தம் தான் என்று நாங்கள் உணர்ந்து கொள்ளாம, எது உண்மை என்பதனை அறிந்து கொள்ளாம மாயையிலே சிக்கப்பட்டு இன்றைக்கு வேதனைகளை அநேக நேரங்களிலே சந்தித்து கொண்டிருக்கிறோம் ராஜா.
ஆகையினால் எங்கள் பிழைகளை நாங்கள் உணர்ந்து அந்த முட்செடியின் நிழலிலிருந்து நாங்கள் வெளியே வருவதற்கு எங்களுக்கு பலனை தாரும். இனிமேல் எந்த ஒரு முட்செடியின் அனுபவத்துக்குள் நாங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க தேவன் எங்களுக்கு நிதானத்தையும் பொறுமையும் ஞானத்தையும் தேவனுடைய கிருபையும் தந்து எங்களை தேவன் காப்பாற்றி உமக்குள் ஜாக்கிரதையோடு செயல்பட பலன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.